Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaaz Views. Shaaz Viewsல இன்றைக்கி வந்து நம்ம போத்தீஸ் மதுரைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். போத்தீஸ் மதுரையில் வந்து up to 50% flat off போட்டிருந்தாங்க. ஸோ sarees, silk சாரீஸ்லாம் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, இந்த டைமில் வாங்கி வச்சிட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோவில் போய் பாருங்கள் எப்படிலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும் இல்லையா உங்களுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. இதெல்லாமே 40%, 50% சொல்லிட்டு டிஸ்கவுண்ட் போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குல்ல கலர் காம்பினேஷன் எல்லோ saree. அதே மாதிரி இந்த saree பாருங்கள், கொஞ்சம் கிராண்டாக நல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இது மாதிரி சாரீஸ்லாம் எடுக்கலாம். 965. இது காட்டன் பனாரசி sarees. இது 30% ஆஃப். இது நல்லா ஃப்ளோரல் பிரிண்ட் இருந்தது இந்த சாரியெல்லாம். எல்லா கலருமே டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. ப்ளூ எல்லா கலருமே இருந்தது இதில், லைட் கலர்ஸ் எல்லாமே. இந்த ஹேங் பண்ணிக்க saree வந்து மல்மல் காட்டன், பியூர் காட்டன் இதெல்லாமே. ஸோ நிறைய பேர் வந்து இப்போ வந்து சம்மருக்கு வந்து இந்த மாதிரி sarees ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இதெல்லாம் 600 ரூபா ரேஞ்சஸில் இருந்தது, 615 rupees. So 10% of இதெல்லாமே. இப்போ இந்த மல்மல் காட்டன் தான் நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது இந்த காட்டன் சாரீஸில். இப்போ இது மல்மல் காட்டன் தான், எல்லாம் டார்க் கலர்ஸாக இருந்தது. இது எல்லாமே ஒரே ப்ரைஸ் ரேஞ்சஸில் தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து லெலின் காட்டன் இந்த saree.
இதெல்லாம் 20% ஆஃப். இதெல்லாமே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு வந்து ஹைப் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் வந்து ஹைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பாயிண்ட்ஸ் கொடுக்குறது. அப்போ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் நான் மதுரையில் போய் இது மாதிரிலாம் எடுத்துகிட்ருக்கேன் வீடியோஸ்லாம். இதெல்லாமே 50% ஆஃப். சில்க் sarees. இதெல்லாமே சில்க்னா பியூர் சில்க் இல்லை, செமி சில்க்கு. இதெல்லாம்
இதெல்லாம் என்ன ரேட்ண்ணே?
அதாவது இது வந்து சில்க் காட்டன் சேலை.
ஆ.
1575 ரூபா ரேட்டுன்னா 50% டிஸ்கவுண்ட், பாதி காசு.
அப்படியே பாதிக்கு.
788, 788.
சில்க் காட்டன் saree. அப்படியே இதெல்லாமே 50% ஆஃப். இதெல்லாமே இந்த sarees இந்த செக்ஷன்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டைமில் தான் நிறைய பேர் sarees நிறைய எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கலர் காம்பினேஷன்லாம் பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இந்த சாரீஸ்லாம் 600லேருந்து 900. ஒரு ஒரு சாரீஸ்க்கும் இப்போ பேர் வேறு இருக்குது. இதெல்லாமே ரித்திகா sarees. 1010. இது 50% ஆஃப். இதெல்லாமே இது வந்து ஸ்டோன்லாம் வச்சுருந்த சாரீ. இந்த சாரீ கலர் வந்து கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் இருந்தது. நிறைய பேர் ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல்ஸ்க்கெல்லாமே கல்யாண விசேஷத்துக்கெல்லாம் வாங்கி இது மாதிரி வச்சுக்கிறாங்க நிறைய பேர். மயில் கலர் சாரீ இது.
இந்த சில்க் காட்டன் சாரீஸ்லாம் பாருங்கள், செமி சில்க் காட்டன்.
980, 10%, 15% discount.
இது 15% ஆஃப், 980 rupees, 15% off. இது நிறைய பேர் வந்து டீச்சிங் லைனில் இருக்கவங்க இது மாதிரி சாரீஸ்லாம் வாங்குவாங்க, ப்ரொஃபஸர்ஸ், லெக்சரர்ஸ்லாம்.
25% discount.
இது 25% ஆஃப். இது
445.
1445.
இது 25% டிஸ்கவுண்ட்.
இது 25% ஆஃப். இது ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து வேறு எந்த ஷாப்பில் நான் போய் எடுக்கணும், என்னென்ன எடுத்து போடணும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
1490.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸும் ஷேர் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் சப்போர்ட்டும் தான் எனக்கு ரொம்ப பூஸ்ட் கொடுக்கும். இதெல்லாம் 15% தள்ளுபடி. இதெல்லாம் பின்னி கிரேப்பு, 15% ஆஃப். இதெல்லாமே மேலே ஒரு கலர் வரும், கீழே கான்ட்ராஸ்ட் கலர் வரும். மேலே பிங்க்னா கீழே வந்து குட்டி பார்டரில் வந்து நேவி ப்ளூவில். இதெல்லாம் 20% ஆஃப் இருந்தது பின்னி சாரீஸ்லாம். 15%, 20%.
இது டஷர் சொன்னாங்க இந்த சாரீ பேர். ப்ளூ கலரு ஒருத்தவங்க வந்து ப்ளூ எடுத்துகிட்டு இருந்தாங்க, இன்னொருத்தவங்க அவங்களோட வந்திருந்தவங்க கஸ்டமர் வந்து ஒரே மாதிரி எடுத்தாங்க. ஆக்சுவலாக ப்ளூ அண்ட் பிங்க் எடுத்துக்கிட்டாங்க ரெண்டு பேரும். இது 15% டிஸ்கவுண்ட், 850 இதோட ரேட்டு, 15% டிஸ்கவுண்ட்டுன்னு சொன்னாங்க. இந்த பிரித்து காட்டாங்க. ப்ளவுஸ் பிட்டு வந்து அதிலே இருக்கும், கட் பண்ணி அப்படியே இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் போட்டிருக்க வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் இருக்குன்னா செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.